மொச்சை அவரைக்காய் உப்பு போட்டு வேவிச்சது. பாருங்க, இப்படி இருக்கணும், முத்தின காயாக இருக்கணுங்க.
வெந்துருச்சான்னு பார்க்கலாம்.
இது பாருங்க, அம்மாவுக்கு கொடுக்குறேன். அம்மா, இந்தாங்க சாப்பிடுங்க. அவரைக்காய் வச்சிருக்கிறேன், உப்புக்காய்.
சரி.
தொளிச்சு சாப்பிடுங்க. பையன் பாருங்க, இந்த மாதிரி எல்லாம் டிஷ் பண்ணியிருக்கிறாங்க. வெள்ளரிக்காய், கேரட்டு, வெங்காயம் எல்லாம் துருவி போட்டு அந்த விதையெல்லாம் போட்டு எடுத்து பாருங்க, இந்த மாதிரி சாலாடு மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. சூப்பராக இருக்குது. நேற்று மார்க்கெட் போயிருந்தாங்க பையன். மார்க்கெட்லேருந்து மொச்சை அவரெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. அவரை எல்லா தரக்காரி காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. அம்மா கொஞ்சம் உப்பு காய் வேக வச்சு கொடுங்க அப்படின்னு சொன்னால், அதனால் இந்த முத்துன காயாக எல்லாம் எடுத்து வைக்கிறேங்க பொறுக்கி. அது கடலக்காய் வேக வச்ச மாதிரி உப்பு போட்டு வேக வச்சு கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அது தனியாக பண்ணிக்கிட்டு மிச்சம் இருக்கிற காயெல்லாம் தொளிச்சு வச்சு என்ன வேணுமோ செஞ்சுக்கலாங்க. இந்த மாதிரி பொறுக்கி வச்சுட்டு பாருங்க, இப்படி இருக்கணும், முத்தின காயாக இருக்கணுங்க. உப்பு போட்டு ஒரு 3-4 விசில் விட்டால் குக்கரில் நல்லா வெந்துருங்க. அப்படியே எடுத்து சாப்பிட்லாங்க. ஒவ்வொரு காயாக தொளிச்சு அப்படியே சாப்பிட்லாங்க, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அவரைக்காய் உப்புக்காய் வேவிக்கிறதுக்கு ஒரு தடவை கழுவி ஒரு இத்தனை உப்பு போட்டு வச்சுருக்குறேங்க. 2 சவுண்டு வந்திருக்குது. இன்னொரு 2 சவுண்டு வரட்டுங்க. கொஞ்சம் கம்மி வச்சுருக்கிற சிம்மில் அப்புறம் ஆஃப் பண்ணிடலாங்க. உப்பு காய் வேவிச்சு எல்லோரும் சாப்பிட்லாம் வாங்க.
ஆஃப் பண்ணிட்டாங்க. இப்போ கேஸ் போயிடுச்சான்னு பார்க்கலாம். கேஸ் போயிடுச்சு. எடுத்துட்டு வெந்துருச்சு.
வெந்திருக்குதா சாமி?
ஆ, வெந்துருச்சுமா.
சரி, எடுத்துட்டு வா, சாப்பிடலாம்.
இப்போ தண்ணி இல்லாமல் இதை மட்டும் வடிச்சு எடுத்து போட்டுக்கலாம்.
Evening snacks வெந்துருச்சான்னு பார்க்கலாம். வெந்துருச்சு.
நல்லாவே வந்திருக்கு. சூப்பர்.
உப்பு எல்லாம் பிடிச்சிருக்கு.
சூப்பராக இருக்கா?
நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி ஈவினிங்க்கு சூடாக பண்ணி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இந்த குளிர்காலத்தில் இந்த மாதிரி ஹெல்த்தியாக சூடாக சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு இந்த மாதிரி பண்ணி சாப்பிடுங்க. Stay healthy. எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம். ஓகே. இந்த மாதிரி வெந்திருக்கும்.
சூப்பர் சூப்பர்.
கடலக்காய் மாதிரி இதை பொரித்து சாப்பிடலாம். உப்பு நல்லா பிடிச்சிருக்கு.
அவரைக்காய் வேவிச்சு எடுத்துகிட்டு வந்து மருமக கொடுத்துட்டாங்க. நான் புதினா கீரையெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன். எல்லாம் நாளைக்கு வெஜ் பிரியாணி பண்ணலான்ட்டு இப்போவே ப்ரிப்ரேஷன் செஞ்சுட்டு இருக்கிறோம். இப்போ அம்மாவுக்கு போட்டு கொடுக்கலாம். சுட சுட சாப்பிட்டா நல்லா இருக்குங்க இந்த குளிருக்கு. இந்த மாதிரி காயெல்லாம் இப்போ தட்டைக்காய், மொச்சை அவரை இதெல்லாம் சாப்பிட்டா நல்லதுங்க குளிருக்கு. இது சாப்பிட்றதுனால இந்த ட்ரை ஸ்கின் எல்லாம் வராதுங்க. அப்படியே மினு மினுன்னு இருக்குது. இந்த மாதிரி எல்லாம் சாப்பிடுங்க, சரியா? ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. இந்த மாதிரி கிடைக்கும் போது இப்போ வந்து இந்த கார்த்திகை, மார்கழி, தை இந்த 3 மாதத்துல தான் கிடைக்குங்க. இந்த மாதிரி பச்சைக்காய், தட்டைக்காய், மொச்சவரை, பட்டாணி, துவரைக்காய் எல்லாம் சாப்பிட்டா இன்னும் ரொம்ப நல்லதுங்க. ப்ரோட்டீன் எல்லாம் ஜாஸ்தி இருக்குங்க இதில். அது இப்போ கொஞ்சம் கிடைக்கல இந்த வருஷம். கிடைச்சா அது கூட ஒரு வீடியோ போடுறேங்க. இது பாருங்கள், அம்மாவை கொடுக்குறேன். அம்மா இந்தாங்க சாப்பிடுங்க. அவரைக்காய் வச்சுருக்கிறேன், உப்புக்காய் தொளிச்சு சாப்பிடுங்க.
சரி. ಬಟ್ಟೆಲಿ ಹಾಕಿದರೆ ಹೊಟ್ಟೆಯಲ್ಲಿ ಮಡಗೋದು.
ஒன்றும் ஆகாது. இன்னொரு தட்டம் கொடுக்குறேன், இந்தா. அப்படி வச்சுக்கோங்கோ. நானும் தொளிச்சு சாப்பிட்றேன். தோலிக்கு கூட வேண்டியது இல்லைங்க. பாருங்க, இந்த மாதிரி இந்த காயை எடுத்து இப்படி ஒரு அமுத்து அமுத்துனா அப்படியே மேலே வருங்க. அப்படியே அந்த உப்போட அந்த காயோட அந்த சப்பிட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்குங்க.
சப்பல் சாப்பிட்டா.
பசங்கெல்லாம் அப்படிதான். இதில் உப்பு தண்ணி இறங்கி இருக்கும், கடலக்காய் மாதிரி தான். அப்படியே பாருங்க, இந்த மாதிரி வரும். ஒரு அமுத்து அமுத்துனா இப்படி வருதுங்க. அப்படியே அந்த உப்போட அந்த விதையை சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. சாயங்கால நேரத்தில் இந்த மாதிரி ஆஃபீஸ் போயிட்டு வர்றவங்களுக்கு செஞ்சு கொடுத்தா கொஞ்சம் காய் சாப்பிட்டுட்டு ஒரு கிளாஸு வர காப்பி குடிக்கணுங்க. அப்போ சூப்பராக இருக்கும். நல்லா எனர்ஜியாக இருக்குங்க சாப்பிட்டா. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, எல்லாத்துக்கும் கொடுங்க, நல்லா சாப்பிடுங்க, நல்லா இருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ புதினா எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி தலையெல்லாம் பொறிச்சு எடுத்து வச்சுட்டு இந்த குச்சியெல்லாம் அப்படியே கொண்டு போய் நட்டுடலாங்க. அதுக்கு தான் எடுத்து வச்சுருக்கிறேன். கெட்டியாக இருக்கிறது கொஞ்சம் கொஞ்சம் வேர் வந்ததெல்லாம் கொண்டு போய் நட்டுட்டா சீக்கிரமாக வந்துருங்க. கொஞ்சம் இலசாக இருக்கிறதெல்லாம் அப்படியே கட் பண்ணி போட்டுடலாம். நாளைக்கு பலாவ் பண்ணலான்ட்டு இருக்கிறேன், வெஜ்ஜு புலாவ். நல்லா காயெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்குறோம். நல்லா வேலைக்கு போகிறவங்களுக்கு காலையில் சீக்கிரமாக செய்யணும், எழுந்திரிச்சு அதுக்கோசரம் கட் பண்ணி வச்சுருக்குறேங்க. பட்டாணி அவரெல்லாம் ஊற வச்சுருக்கிறேன். இது தயிர் பச்சடிக்கு போடுறதுக்கு கொஞ்சம் போடலான்ட்டு வெள்ளரி பிஞ்சு இதெல்லாம் எடுத்து வச்சுருக்குறேங்க.
ம்.
அம்மா நல்லா இருக்குதுங்களா? நல்லா உப்பு பிடிச்சிருக்குதா காயில?
நல்லா இருக்கா? ஆ, உப்பு பிடிச்சிருக்குது, வெந்திருக்குது,
சரி, ஆ வெந்திருக்குது நல்லா. ஆ
ம்.
சாப்பிட முடியுது.
அப்படியா? சரி சாப்பிடுங்கப்பா.
சூப்பராக வெந்திருக்கு.
நீங்களாம் சின்ன வயசுல நிறைய சாப்பிட்ருப்பீங்க.
ஜோராக இருக்குது. எங்கே இல்லை, நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அப்பா வீட்டில் காடெல்லாம் விளையும்.
நல்லா தோட்டக்காரங்க. தோட்டம் காடு வயல் எல்லாம் இருந்துச்சு அந்த காலத்தில்.
இருந்து விளையும். மழையில்லை, இப்போ ஒன்றுமே விளையிறதில்ல.
ஒன்றுமில்லை.
ம்
ஆ சரி சாப்பிடுங்க.
ம்
ஆ
நிறைய சாப்பிட்ருக்குறேன்.
ம் அதனால தான் என்ன நீங்கள் கெட்டியாக இருக்கிறீங்க.
ம்.
85 வருஷம் ஆச்சு.
கீழே கீழே விழுந்து கூட நல்லா ஆயிடுச்செல்லாம்.
ஆ இடுப்பெல்லாம் அடிபட்டு கூட நல்லா ஆயிடுச்சு.
ம்.
2 மாதத்தில் எந்திரிச்சு உட்காந்துட்டாங்க, நடக்கிறாங்க.
ம்.
இப்போ குஷியாக இருக்குதுங்க.
எல்லாம் அப்போ
இல்லைன்னா ரொம்ப மோசமாக இருந்தாங்க.
சாப்பிட்ட சாப்பாடு தான் இன்னும் நல்லா கெட்டியாக இருக்குது.
அப்போல்லாம் ஆடு மாடு எல்லாம் கட்டி கறந்தாங்க, கெட்டி தயிர் சாப்பிட்டாங்க, எல்லாம் இயற்கையாக விளைஞ்சுது, நல்லா இருக்கிற.
ம். தயிர் ம்.
இந்த காலத்துல எல்லாம் செயற்கையாக விளைய வைக்கிறாங்க, என்ன பண்ணுறது? சரி சாப்பிடுங்க.
பையன் பாருங்க, இந்த மாதிரி எல்லாம் டிஷ் பண்ணியிருக்கிறாங்க. வெள்ளரிக்காய், கேரட்டு, வெங்காயம் எல்லாம் துருவி போட்டு அந்த விதையெல்லாம் போட்டு எடுத்து பாருங்க, இந்த மாதிரி சாலாடு மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. சூப்பராக இருக்குது. ஸ்பூன் இருக்குதா சாமி? வேறு அப்படியே எடுத்து சாப்பிடலாம். தக்காளி, எலுமிச்சம்பழம் எல்லாம் புழிஞ்சு உப்பு காரம் எல்லாம் போட்டு பாருங்க எந்த மாதிரி செஞ்சுருக்கிறான்னு எங்கள் பையன். பையர்.
பையரு.
சூப்பர் சாமி.
என்ன நினச்சிடாக்ல?
போதும், நீ சாப்பிடு. போதும் போதும், எனக்கு பல்லுல எல்லாம் சிக்கிக்கப்ப. ஆ என்ஜாய். இப்போ நான் சாப்பிட்றேன். மல்லித்தழை எல்லாமே போட்டு சூப்பராக இருக்குது.